அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். கடந்த இரண்டு நாட்களாக அந்த ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசல. ஜெர்மனியில் இரண்டு நாளாக போயிட்டுருக்கு மிக கடுமையான ஒரு பேச்சுவார்த்தை. ஒவ்வொரு தடவையும் அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே. இந்த தடவை ஐரோப்பாவுடைய தலைவர்கள்லாம் ஒன்றாக கூடி மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவுக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் பேச போகிறதா சொல்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் தகவல்கள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். வாங்க நம்ம நேராக வீடியோவுக்குள்ள போகலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ரஷ்யாவுக்கு தயாராகிட்டிங்களா? ஏன்னா நான் ஒரு இரண்டு நாள் பதிவில் சொல்லியிருந்தேன், பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். முடிஞ்சால் நானும் வரேன்னு சொன்னேன் இல்லையா? ஆனால் என்ன, குறிப்பாக இங்கே ஒரு வரைபடத்தில் காட்டுறல, இதுதான் வேர்ல்டு டெம்பரேச்சர்னு சொல்லிட்டு ஒரு நாளுக்கு முன்னாடி காட்டியிருந்தாங்க. இப்போதைய நிலைமைக்கு ரஷ்யாவில் பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் மைனஸ் டிகிரி செல்சியஸ் தான் இருக்குது. அதுவும் அதிகமான டெம்பரேச்சர் பார்த்தோன்னா யாக்குடஸ்க்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூட வீடியோ பதிவெல்லாம் பாருங்கள், மைனஸ் நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்குது. அது இன்னும் வருகின்ற காலங்களில் மைனஸ் ஐம்பது அறுபது வரதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. அதிகபட்சமாக அங்கே மைனஸ் தொண்ணூறு வரைக்குமே வந்திருக்குன்னு இருக்காங்க. ஸோ இப்போ வருகின்ற காலங்களில் ரொம்ப கடுமையான ரொம்ப உறையுகின்ற ஒரு பனிப்பொழிவாக இருக்கும். அங்கே ஏதாவது போயிட்டு ஏதாவது தேடுறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்காதீங்க. அதுக்கான முன்கூட்டி அதிகம் அறிவிப்பு கொடுத்துட்றேன் நான். ஏன்னா மிக மிக கடுமையான உறைப்பனி. உறைப்பனினாலும் ஏதோ சாதாரண நெகட்டிவ் டெம்பரேச்சர்னால் கூட நம்ம பொழைச்சிக்கலாங்க ஐயா. அங்கே ஏற்கனவே இருக்கிற சர்வே பண்ணவங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா மைனஸ் ஐம்பது அறுபது அப்படின்னும் போது நம்ம லைஃப்பை ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அந்த மாதிரி ஆட்களை தான் சப்போஸ் நீங்கள் ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்டாக பிடிச்சிங்கன்னா இங்கே வந்து நம்மளுடைய வெப்பமான நாடுகள் இருப்பாங்களா அப்படின்றதையும் கொஞ்சம் கூட கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றது கூடுதலான தகவல். அங்கே மட்டும் இல்லை, அதிகமான டெம்பரேச்சர் இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு அமெரிக்கா அலாஸ்கா இருக்கு இல்லையா, அங்கே தான் மைனஸ் அறுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் நேற்று. அப்புறம் கனடா பக்கத்தில் யுரேகான்னு சொல்லிட்டாங்க மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு. அப்புறம் தான் யாக்குட்டஸ்க்குன்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து ஆல்மோஸ்ட் அங்கே. அப்புறம் ரஷ்யாவில் இன்னொரு டிக்ஸின்னு சொல்லிட்டு, அப்புறம் இன்னொன்று அலாஸ்காவில் இன்னொரு பகுதி. இங்கே எல்லாமே ரொம்ப அதிக அதிகமான உறைபனி, ரொம்ப ரொம்ப நெகட்டிவ்ல இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் இருக்கக்கூடிய நாடுகள்ன்றது கூடுதல் தகவல். இன்னொரு சண்டை காட்சிகளோடு ஆரம்பிச்சிடலாமா? காலையில் வீடியோ பதிவு ஆரம்பிக்கும் போது சும்மா ஓப்பனிங் சீனு ஃபைட்டில் ஆரம்பித்தா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வழக்கமாக இங்கே நடக்கிற தெரு சண்டைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, குழாயடை சண்டைகள்லாம். இந்த குழாயடை சண்டையோட உச்சம்தான் அது. இது எங்கே நடந்ததுன்னா மெக்சிகோ சிட்டியில், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மெக்சிகோ சிட்டியில் காங்கிரஸுக்கும் லா மேக்கர்ஸுக்கும் நடக்கிற சண்டை தான் அங்கே. அடித்து பிரித்து மேய்ஞ்சி தலைகளெல்லாம் பிடிச்சி இழுத்து என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. சரி சரி, நம்ம ஊரில் கூட பரவாயில்ல, இந்த கவுன்சிலர் வார்டு மெம்பர் இந்த கூட்டம்லாம் வந்து நடக்கும், சண்டை நடக்கும். பட் இந்த அளவுக்குலாம் இல்லை, நம்மளோட வெறித்தனமாக இருக்கிறாங்க, வெறித்தனமாக அடிச்சுக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அந்த பதிவு மட்டும் இல்லை, இன்னொரு பதிவும் பார்த்துடலாம். இது பிரேசிலில் நடந்தது. பிரேசிலில் வந்து கோபியா அப்படின்னு சொல்லிட்டு பிரேசிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடம் நிறுவப்பட்ட சுதந்திர தேவி சிலை. ஆக்சுவலாக இரண்டு சுதந்திர தேவி சிலை இருக்கும். நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிருப்பாங்க, இது அமெரிக்காவோட சுதந்திர தேவி சிலைன்னு. இல்லை, இது பிரேசில் இருக்கிறது. நேற்று கடுமையான சூறாவளி காற்றினால் வீழ்ந்துருச்சு, அப்புறம் அப்படி கீழே விழுந்துருச்சு. அந்த ஒரு பதிவும் பார்க்க முடியுது. இன்னொரு பயங்கரமான மிரட்டல் பதிவுங்க, சாதாரண மிரட்டல்லாம் இல்லை. பங்களாதேஷில் இருக்கக்கூடிய என்சிபி, நேஷ்னல் சிட்டிசன் பார்ட்டி, அந்த பார்ட்டியினுடைய லீடர் ஹசன் அப்துல்லா. இந்த ஹசன் அப்துல்லா என்ன பேசுகிறாருன்னா, அவ்வளோதான் இந்தியா, நாட்களை குறி வைத்து குறித்து வைத்து கொள்ளுங்கள், உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஏழு சிஸ்டர் இருக்குல்ல, எல்லா இடத்துலையும் எங்கள் இராணுவத்தை நுழைக்க போகிறோம், மிகப்பெரிய பயிற்சி கொடுக்க போகிறோம், ஆயுதங்கள் உள்ளே வரப்போகுது. அது எப்படி நம்ம பேசுகிறான்? அப்படி பேசினா மைக்கு உள்ளே போய் வெளியே வந்துட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வெறித்தனமாக பெஞ்சை தட்டி பயங்கரமாக பேசுகிறா. அப்போ தான் நினச்சேன், மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டதுக்கப்புறம் ஏப்பா இவ்வளோ வெறித்தனமாக பேசுறியே, துப்பாக்கி எடுத்துகிட்டு இந்தியாவோட எல்லை பகுதி போப்பான்னா போக மாட்டார். இந்த மாதிரி வேடிக்கை பார்க்குற ஆளுங்களை வெறி ஏற்றி ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் சம்மந்தமே இல்லாமல் வீட்டுக்கு போகிற ஆளுங்க தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பயங்கரமாக. அதுவும் டிசம்பர் பதினாறாம் தேதி நம்மளுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் நாள் கிடையாது, இந்தியாவுக்கு வந்து மிக ஒரு மோசமான நாள், இந்தியாவை தாக்க வேண்டும், இந்தியாவை பிடிக்க வேண்டும்ன்றமெல்லாம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. யாரா நீங்கள்லாம்? ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு தானே இப்போ பேசணும் இந்தியாவை பற்றி மிக கடுமையாக இந்த இதெல்லாம் பிடிச்சிரும்னு சொல்லிட்டு, அவன் பேர் பகீல் நினைக்கிறேன், யாரோ மர்ம நபர்கள் டப்புன்னு போட்டாங்க டமார்னு. அது இல்லாமல் பங்களாதேஷு கொஞ்சம் டேஞ்சருன்றாங்க. அமெரிக்கா வேறு வார்னிங் வேறு கொடுக்குறாங்க. இப்போ வேறு எலெக்ஷன் பிரச்சாரம் வேறு பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அங்கே எலெக்ஷன் பிரச்சாரமே இந்தியாவை எதிர்க்கிறது தான் போல். யார் அதிகமாக இந்தியாவை எதிர்த்து பேசுகிறாங்களோ அவங்கள தான் ஓட்டுன்னு நினச்சி பேசுகிறாங்களா என்னன்னு தெரியல. அது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். இப்போ அங்கேருந்து நம்ம ஏற விறுவிறுன்னு எங்கே போகிறோம்? ஜெர்மனியில் போயிட்டு காலடி வைக்க போகிறோம். ஏன்னா ஜெலன்ஸ்கிக்கு ஒரு உற்சாக வரவேற்பு. இரண்டு நாட்களாக மடக்கி மடக்கி பேச்சுவார்த்தை. அமெரிக்காவுடைய தலைவர் விக்ஸாப் அவர்கள் அங்கேயே தான் இருக்கிறார். விக்ஸாப் அவர்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட மட்டும் தான் பேசினார், இன்னும் அமெரிக்க தலைவர்கள்கிட்ட பேசல. முத நாள் அமெரிக்கா அமெரிக்காவோட தலைவர் ஜெலன்ஸ்கி மீட்டு, இரண்டாவது நாள் ஐரோப்பாவுடைய தலைவர்களும் ஜெலன்ஸ்கியோட மீட்டு. இந்த மீட்டில் பெரும்பாலும் ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் வாரு நாங்கள் நிறுத்துறதுக்கு தயார், பட் ரொம்ப சீக்கிரமாக குயிக்காக எண்ட் ஆஃப் the வார் அப்படின்னா எப்படி நாங்கள் விடுறது, நிறைய ஃபேவர் வந்து ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்குது, அதனால் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஜெர்மனியினுடைய பிரைம் மினிஸ்டர் ஜெர்மனியுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்க பேர் வந்து ஜூலியா லாக்னர். ஜூலியா லாக்னர் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு பதினோரு புள்ளி அஞ்சு பில்லியன் அளவுக்கு இருக்கான் ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துக்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு டிஃபென்ஸ் அசிஸ்டண்ட்டாக நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு கொடுத்துறேன்ட்டாங்க. அப்போ அடுத்த வருஷம் உங்கள் போர் நிறுத்துகிற எய்ம் இல்லை, இவங்க அமௌண்ட் கொடுக்குறேன்ட்டாங்க. உரசெல்லாம் வேண்டலையான்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்ம ஐரோப்பா, America, Ukraine real progress, real alignment என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் நாங்கள் பேச்சுவார்த்தை கொண்டு வந்திருக்கோம். உண்மையான சுதந்திரம் கண்டிப்பாக கிடைக்கும். அமைதி வருவதற்கான ஒர்த்து கரேஜ்னா அது வந்து உக்ரைனுக்கு தான். ஏன்னா அவங்க தான் தனது நாட்டை பாதுகாத்து சுதந்திரம் பெற்றிருக்கிறாங்கன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்கிறாங்க. இப்போ சுதந்திர போராட்டம் அளவுக்கு வந்து பயங்கரமாக பேசிட்டாங்க. இதில் ஜெர்மனியினுடைய சான்சலர் மெர்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரஷ்யா கிட்ட நீ உண்மையாகவே மனிதாபிமானம் நிறைந்த புட்டின் அவர்களாக இருந்தால், உங்கள் மனசுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே ஒரு ஈரம்னு ஒன்று இருந்ததுன்னா, அதுக்குள்ளே ரத்தம்னு ஒன்று இருந்தால், ரத்தத்துக்குள்ளே இதயம்னு ஒன்று இருந்தது அப்படின்னா, நான் கேட்குற கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். இப்போ வருகின்ற கிறிஸ்மஸ் நாள் அதுவுமா எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்க, எங்கள் உக்ரைன் மக்களுக்கு கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வர மாதிரி ஒரு ஃப்ரீடம் கொடுங்க. டிசம்பர் இருபத்தஞ்சு நாங்கள் பெரிய அளவுக்கு கொண்டாடணும்னு நினைக்கிறோம், இதுக்கு நீ கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறதா கூட நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஏதோ தலைவர் பயங்கரமாக பேசுகிறாரு. அப்போ டிசம்பருக்கு என்னென்னா போர் நிறுத்தம் கேட்குறாரு. ஒரு பத்து நாளைக்கு மக்கள் செலிப்ரேட் பண்ணுறோன்னு போர் நிறுத்தம் கேட்குறாரு. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ இருந்தே அதுக்கான ஆயத்த பணிகளை மேற்கொள்ளணும், வல்ல மேற்கொள்ளக்கூடாதா? உக்ரைனை தான் சொல்கிறேன் நான். இவர் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே எங்க இன்னைக்கு இரண்டாவது நாள் பேச்சுவார்த்தை இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது உக்ரைனுக்கு உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவுக்குள்ளார மொத்தம் ஆறு இடத்துல மிகப்பெரிய தாக்குதல். குறிப்பாக நேற்று வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலும் வந்து ஒரு அட்டாக் எடுத்ததாக வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து கேஸ் ப்ராசஸிங் பிளான்ட்டு, இன்னொன்று வந்து லூகாயிலினுடைய காஸ்பியன் சீல மற்றொரு தாக்குதல், அப்புறம் தெர்மல் பவர் பிளான்ட் பெல்குரோத்தில், இந்த மாதிரி மொத்தம் வந்து ஏழு இடத்துல தாக்கம் நிகழ்த்தியிருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இப்போ வருகின்ற கிறிஸ்மஸுக்கு எங்களுக்கு வேணும், தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அடி இப்போ இப்போ பேசிகிட்டு இருக்கும்போதே அடி என்ன அடிக்கிறாங்க. அடித்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் திருப்பி தாக்கல் நடத்துவாங்க. அப்போ எங்கள் இந்த குரூப்பெல்லாம் என்ன பண்ணணும்னா குய்யோ முய்யோணும், பார்த்தீங்களா நாங்கள் கிறிஸ்மஸுக்கு லீவு கேட்டோம், ஆனால் விரும்பாத ரஷ்யா, இது ரொம்ப முக்கியம், அமைதி விரும்பாத ரஷ்யா இந்த தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. இப்போ புரிகிறதா யார் அமைதி விரும்பவில்லை என்று தெரிகிறதா அப்படின்னு மாதிரிலாம் பேசுவாங்க. சரி, அதான் அவங்களோட விஷயம். இன்னொன்று என்ன, இப்போ உக்ரைன் வந்து எனக்கு ஆர்டிக்கல் ஃபைவ் அமுல்படுத்துங்க, அதாவது நேட்டோ நாடுகள் இணைய முடியல அப்படின்னாலுமே நாளைக்கு பேச்சுவார்த்தைலாம் ஓகே ஆனதுக்கப்புறம் திடீர்னு ரஷ்யா வந்து தாக்கல் நடத்தினா நீங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ரஷ்யாவை அடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், எனக்கு தெரியாது, நீங்கள் எல்லாரும் ஒன்றா வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா போதும் அப்படின்னு மனுஷன் ஒத்த காலில் நிற்கிறாரு. எனக்கு ஆர்டிக்கல் ஃபைவ் மாதிரியான ஒரு செக்யூரிட்டி அட்லீஸ்ட் ஒரு ஒரு லிமிட்டட் டைம் ஆஃபர் மாதிரியே கொடுங்கன்றார். இது தீபாவளிக்கோ பொங்கலுக்கெல்லாம் கொடுப்பாங்களோ, ஒரு லிமிட்டட் டைம் ஆஃபர் தான், சீக்கிரம் வந்து வாங்குங்க அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லிமிட்டட் டைம் ஆஃபராக வந்து கொடுங்கன்றாங்க. சரி, ஃபைனலாக இந்த அமைதி குரூப்ஸ் என்ன, இவங்க இவங்க அமைதி தான் விரும்புகிறேன்றாங்க. அதனால் இந்த அமைதி மார்க்கம்லாம் என்ன இவங்க விரும்புகிறாங்க அப்படின்னா அஞ்சு பாயிண்ட் சொல்கிறாங்க. ஒன்று வந்து பர்மனன்ட் மிலிட்டரி சப்போர்ட், எட்டு லட்சம் ட்ரூப் வந்து உக்ரைன் வந்து வைத்திருப்பதற்கு உரிமை இருக்குது. அது இல்லாமல் மல்டிநேஷ்னல் ஃபோர்ஸ், ஐரோப்பாவும் மற்ற நாடுகள்லாம் இணைந்து முழுமையாக உக்ரைனை காப்பாற்ற வேண்டும், உக்ரைனுக்குள்ளார படைகளை இறக்க வேண்டும், உக்ரைனை பாதுகாக்க வேண்டும், வான்பரப்புகள் தனது சொந்தமாக்க வேண்டும், அத்தனையும் என்னென்ன பாசிபிள் இருக்கோ அத்தனையும் உக்ரைனை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். எந்த அமைதி ஒப்பந்தத்தை மானிட்டர் பண்ணுறதற்கு அமெரிக்காவோட தலைமையில் இன்டர்நேஷ்னல் பார்ட்னர்ஸ் வந்து இன்வால்வ்டாக இருக்கணும்னு இருக்காங்க. லீகல் பைண்டிங் செக்யூரிட்டி கேரண்டி, இப்போ உக்ரைன் வந்து நம்ம செக்யூரிட்டி கேரண்டி கொண்டு போய் military, intelligent, economic and diplomatic இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒரு புது அட்டாக் கொடுத்தாங்கன்னா அதை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு லீகல் பைண்டிங் மாதிரி கேட்குறாங்க. ஐந்தாவது ரீகன்ஸ்ட்ரக்ஷன். ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் முட திருடப்பட்ட சொத்துக்களை வந்து பிளாக் பண்ணணும், கொடுக்கக்கூடாது, அதை உக்ரைனுக்கு பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு திட்டத்தில் ஈடுபடணும். ஸோ ஐரோப்பா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் ரஷ்யா பக்கம் இருக்கிறோம், லாங் டேர்ம் செக்யூரிட்டி கேரண்டியை நாங்கள் ஒத்துக்கிறோன்ட்டாங்க. அப்போ இப்போ இருபத்தி ஏழு பாயிண்ட் வந்து இப்போ ஏழு பாயிண்ட்டாக சுருக்கிட்டாங்க. இந்த ஏழு பாயிண்ட்டில் எப்படி நம்ம அமைதிக்கு வந்து ஒரு பாசிபிள் இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்கிறாரு அங்கே இந்த பேச்சுவார்த்தைலாம் முடியும் போது, உக்ரைன் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி லாஸ்ட் the territory, நிறைய டெரிட்டரி அவங்க இழந்துட்டாங்க, அதனால் அவங்க செக்யூரிட்டி கேரண்டி கேட்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால் ஐரோப்பா கிட்ட நாங்கள் பார்த்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி ரஷ்யாவும் வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னு நினைக்கிறாங்க இந்த பேச்சுவார்த்தையை. அடிக்கிற அளவுக்கு அடிச்சிட்டிங்க, பிடிக்கிற அளவுக்கு பிடிச்சிட்டிங்க, வெயிட் பண்ணி தான் ஆகணும், எல்லாமே அவ்வளோ சீக்கிரம் உடனே கிடைச்சிடாதுன்றாங்க. எதெல்லாம் அமெரிக்காவுக்கு தேவையோ அந்த தடைகளை மட்டும் நீக்கிடுவாங்க, எதெல்லாம் அமெரிக்காவுக்கு தேவையில்லையோ அந்த தடைகள்லாம் நீக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் இந்த வாரம் நிறுத்தினதுக்கப்புறம் நினைக்கிறேன் நான். ஆனால் ஜெலன்ஸ்கி ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இந்த எங்களோட டெரிட்டரியை விட்டு கொடுக்குறதுன்னு ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம், காலங்கள் நகர்கிறது, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இத்தனை நாள் கொடுத்த அந்த டேர்ம், இந்த குரூப், அந்த அமைதி குரூப் வந்து என்ன சொன்னாங்க, அமைதி ரஷ்யா வந்து உக்ரைன் அந்த பகுதியை பிடிச்சா கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொன்னதில்ல. இப்போ ஏதோ கொஞ்சம் இறங்கி வந்த மாதிரி தெரியுது. இல்லை திடீர்னு நைட்டு கீட்டு பார்ட்டியில் சரக்கு கருக்கு அடித்து திடீர்னு மனசு மாறிடுறாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் மறுபடியும் காலைல போயிட்டு இல்லை இல்லை நாங்கள் அப்போல்லாம் இல்லை உக்ரைன் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு மனசு மாறுறாங்களான்னு தெரியல. ஏன்னா இவங்க எல்லாமே பார்ட்டி கைஸ், பார்ட்டி கைஸ்னாவே திடீர்னு மும்மூர்த்திகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டா எப்போனாலும் என்னன்னாலும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதனால் கொஞ்சம் பார்க்கலாம், சூழ்நிலைகள் அப்படியே நெருங்கி வருகிறது. பட் இந்த செய்தி சொல்கிறது தான் எனக்கு கொஞ்சம் பதற்றமாக இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் பதற்றமாக இருக்குது. ஏன்னா நான் இப்படி ஒரு செய்தியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. யாருக்கிட்ட, நான் யூகே கிட்ட இருந்து ஹெட் ஆஃப் the யூகேனுடைய ஏர்ஃபோர்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, பிரிட்டனுடைய சன் அண்ட் டாட்டர், மகன்களே மகள்களே எல்லாமே தயாராக இருங்க, ரஷ்யாவுக்கு எதிரான யுத்தத்துக்கு தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நம்ம நம்ம அட்டாக் பண்ணுறது வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ரஷ்யா வந்து நம்ம மீது வந்து கண்டிப்பாக தாக்கல் நடத்த போகிறாங்க. அதனால் நம்ம ஸ்ட்ராங் பண்ண போகிறோம், ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம், நம்மளுடைய டிஃபென்ஸ் இன்ஸ் இண்டஸ்ட்ரியை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், மிகப்பெரிய ஒரு தாக்கல் நடத்த போகிறோம். தயாராக இருங்கள் வீரங்களே, யாரும் உறங்கி விடாதீர்கள், தாக்குதல் நடத்த தயாராக இருங்கள்ன்றாங்க. அவர் கனவுல தான் சொன்னார்னு நினச்சிடாதீங்க, நிஜத்தில் தான் சொல்லியிருக்கிறார், பேட்டியில் தான் சொல்லியிருக்கிறார். எந்த நேரத்துலையும் எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் எப்போனாலும் தாக்கல் நடத்த தயாராக இருக்கும். அதனால் மகன்களே மகள்களே தயாராக இருங்கள், உறங்கி விடாதீர்கள், விழித்திருங்கள் விழித்திருங்கள், தாக்குதல் நடத்துங்கள் நம்ம சொல்கிறாரு. என்னன்னு தெரியலையே, திடீர்னு இவங்க வேறு சைடில் வந்து ஒரு சிந்து படுறாங்களே. இவங்க எல்லாமே இவனுக்கு என்ன கேள்வினா, இப்போ யூகேவை கூட இருக்கட்டுங்க, இந்த நேட்டோ நாடுகள் இல்லாமல் யூகேவும் ரஷ்யா மட்டும் மோத இவங்க தயாராக இருப்பாங்களா? இந்த குரூப்பெல்லாம் இல்லாமல் இந்த அளவுக்கு இவர் பேசுகிறார்ல, எல்லாமே இந்த நேட்டோ நாடுகள் இருக்கிற தைரியத்தில் அவங்கவுங்க வசனமாக விட்டு தள்ளுறாங்க. அதை நம்ம கேட்க வேண்டியது காலத்தின் கட்டாயம், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் லெபனான் விவகாரத்தை பற்றி நேற்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது, லெபனான் வந்து ஒரு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது ஹெஸ்புல்லா இருக்கிற வரைக்கும், அதை என்ன பண்ண போகிறோன்னு கொஞ்ச நாள் பொறுத்து இருந்து பாருங்கன்றார். மேபி என்னுடைய தாக்குதலுக்கு ஒப்புதல் கொடுக்குறாரா அந்த மாதிரி ஆங்கிள் கூட பார்க்கலாம். தொடர்ந்து இஸ்ரேலுக்கான திட்டங்களை வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ அமெரிக்காவுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று லெபனானில் ஒரு கிராண்ட் செலிப்ரேஷனுங்க, கிறிஸ்மஸுக்கான செலிப்ரேஷன் பார்க்க முடிஞ்சது ரொம்ப நாளுக்கு அப்புறம். இதுக்கு முன்னாடி கூட செலிப்ரேட் இருந்து, பட் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கிராண்டாக பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது தோ பார்க்க முடியுது. அப்போ அந்த இடத்துல ஹெஸ்புல்லானுடைய டவுனை நம்மளால் பார்க்க முடியுதில்ல. கிறிஸ்மஸினுடைய செலிப்ரேஷன் லெபனானுக்குள்ளார அமெரிக்காவும் இதில் பெரிய அளவுக்கு பங்கு பெறன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கான பதிவுகள் வந்து பார்க்க முடியுது. ரொம்ப நாளை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் லெபனானில் ஒரு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் அந்த இடத்துல பார்க்க முடியுது. கூடுதல் தகவல். அப்புறம் சிரியாவை பற்றியும் கேட்டாங்க. சிரியாவில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னும் போது, ஏன்னா ரீசெண்டாக ஐஎஸ்ஐஎஸ் அட்ட வேறு அட்டாக் நடக்குது. இப்போ ஒரு அல் ஜுலானியா கூட வந்த அந்த நட்பு படைகள்லாம் இருக்குல்ல, மொத்தம் ஒரு ஒரு பத்து படைகள் இருக்குது. பத்து படைகள் ஒன்றா சேர்ந்து தான் அந்த நாட்டை பிடிச்சாங்க. அந்த பத்து படைகளில் ஒரு மூணு குரூப் என்ன பண்ணுறாங்க, ஐஎஸ்ஐஎஸை ப்ரைஸ் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க தான் சூப்பர், ஜுலானி அரசாங்கம் தனது கொள்கையும் கோட்டுப்பாடையும் விட்டுட்டாரு, கிட்டத்தட்ட எல்லாம் அமெரிக்கா கூட சேர ஆரம்பிச்சிட்டாங்க மாதிரி விமர்சனம் வெளிப்படையாக வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சிரியாவுக்குள்ளார ரொம்ப நாள்லாம் தாங்காத தாங்குற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது அமைதி திரும்புமான்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. எப்போ நேற்று ஐஎஸ்ஐஎஸ் உள்ளே நுழைஞ்சி பெரிய தாக்கல் நிகழ்த்தினாங்களோ, உள்ளே இருக்கக்கூடிய ஜுலானி அரசாங்கத்துடைய சப் டீம்ஸ், இந்த ஒவ்வொரு டீமாக அந்த சும்மாவில் கத்தியை தூக்கிட்டு சுற்றுற மாதிரி இப்படி கன்று தூக்கிட்டு சுற்றுவோம், ஒவ்வொரு குரூப்பாக சுற்றிட்டு ஓடும். அந்த குரூப்பில் ஒரு ரெண்டு குரூப்பு சும்மாவில் தூக்கிட்டு இப்படி சுற்றிட்டு ஏய் அப்படின்னு ஐஎஸ்ஐஎஸை வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். அமெரிக்கா எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, நேற்று அமெரிக்காவுக்குள்ளார அந்த ஜாரன் மம்தானி, கிட்டத்தட்ட நியூயார்க்கினுடைய மேயர் இருக்கிறார்ல, அவர் வந்து அதிகாரப்பூர்வ அரசு லாயரை வந்து யார் நியமிச்சிருக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே அல்கொய்தா டெரரிஸ்ட்டுக்கு ஆதரவாக வாதாடின ஒரு நபரை தான் வந்து ஜாபுக்கு உட்கார வச்சிருக்கிறாராம். பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கிறது. அது இல்லாமல் அவர் வந்து இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலையுடையவராம், அது கூட பரவாயில்லையா, அல்கொய்தாவுக்கு ஆதரவாக வாதாடின அரசு வக்கீலாக உட்கார வச்சிருக்கிறார் அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். வெனிசுலா வெனிசுலாவில் இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு எட்டு பேர்த்து பக்கம் கொண்டிருக்காங்க. அனதர் கப்பல், கப்பலில் ஒரு சிறு படகு, வழக்கமாக போதை மருந்துகளை கடத்த முற்பட்டார்கள், அடித்து முடித்து நொறுக்கி விட்டோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பாதுகாப்பையும் மீறி அவனுங்க வந்து வர்றதா அமெரிக்கா நம்பி இன்னும் தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. தினந்தோறும் வீடியோ பதிவு வெளியிட்டு தான் இருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். வெனிசுலாவை ஒட்டி டிரினிடாட் டொபாங்கோ அந்த நாட்டில் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி அமெரிக்கானுடைய போர் விமானங்கள் தரையிறங்குவதற்காகவும் அவங்களுடைய மிலிட்டரி அக்சஸ் வந்து முழுமையாக பயன்படுத்துவதற்கான ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இனி அமெரிக்கா வந்து வெனிசுலாவை தாக்கணும் பட்சத்தில் வெனிசுலாவை ஒட்டி இருக்கக்கூடிய டிரினிடாட் டொபாங்கோ இந்த பகுதி பெரிய அளவுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்கிறது அப்படின்றது கூடுதல் தகவல். அது மட்டும் இல்லை, நார்த் அமெரிக்காவில் பெரிய ஒரு சர்ப்ரைஸ். நேற்று சிலியில் முப்பத்தி எட்டாவது பிரசிடெண்ட்டை வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அர்ஜென்டினா மில்லை அவர்கள் போட்ட பதிவு இது. எப்படி ஆரம்பித்தது, எப்படி மாறிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இப்படி இருந்தது, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சிவப்பு கலர்லாம் மாறி நீல கலராக மாறி இருக்குது. அமெரிக்காவின் ராஜ்யம் பரவுகிறது. ஃபார் லெஃப்ட் வந்து பறந்து விரிந்த இந்த உலகத்தில் பூ உலகில் மலர்ந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரிலாம் பதிவு போட்டிருந்தார். அது குறிப்பாக அர்ஜென்டினா, சிலி, பொலிவியா, பெரு இந்த நாடுகள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு ஃபார் லெஃப்ட் வந்து பயங்கரமாக வளர்ந்துட்டுருக்கு. ஏன்னா மிலை அவர்கள் வந்து அமெரிக்கா சார்ந்தது தானே. அதுவும் சிலி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கானுடைய ட்ரெஸரி ஸ்காட் பெசன்ட் இருக்கிறார்ல, அவர் கிட்டத்தட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கே போயிருந்தார். அவருக்கு சிலியில் கிட்டத்தட்ட அமெரிக்கா ஜெயிச்ச மாதிரி தான் எல்லாமே வந்து சிலி, பெரு, அர்ஜென்டினா இது எல்லாமே நெருங்கி கொண்டிருக்கிறது. நார்த் அமெரிக்கா முழுமையாக அமெரிக்கா வாசம் வீசுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு நேரடி யுத்தத்தில் ஜெயிச்சிருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். அடுத்து நம்ம தாய்லாந்து. தாய்லாந்தில் வந்து ஆல்மோஸ்ட் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. நான் நேற்றே சொன்னேன் நான். அங்கே பிரசாந்த் டா காராபி அப்படின்ற ஒரு டெம்பிள் ஒன்று இருக்குது. அந்த டெம்பிள் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டருக்கு மேலே ஆல்மோஸ்ட் கம்போடியாவுக்குள்ளே நுழைஞ்சி பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றிட்டோம்ன்ற மாதிரி அரைக்கோள் விடுத்திருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அதே மெக்சிகோ சிட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சண்டை காட்சி பார்த்தோம் இல்லையா, அந்த மெக்சிகோ சிட்டியில் ஒரு சிறு விமானம் பத்து பேர் வந்து கிளம்பின விமானம் திடீரென்று கோளாறில் பத்து பேருமே ஸ்பாட்டில் விழுந்து இறந்து போயிட்டாங்க. அதுக்கு அதுக்கான பதிவு. இன்றைக்கி துருக்கியை கலங்கடித்திருக்கிறது தான். திடீர்னு ஒரு மர்ம ட்ரோன். வழக்கமாக ஐரோப்பாவுக்குள்ளே தான் இந்த மர்ம ட்ரோன்கள் வந்து பெரிய அளவுக்கு பறந்துட்டு இருக்கும். பட் முதல் முறையாக துருக்கிக்கு மேலே ஒரு மர்ம ட்ரோன் பறந்ததாகவும் அதுக்கப்புறம் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தின் மூலமாக அதை சுட்டு வீழ்த்தியதாகவும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் யாருடைய விமானங்கள் என்னவென்று. அதுவும் துருக்கியவங்க அட்டாக் பண்ணணும்னு நினச்சாங்க பார்த்தியா, பயங்கரமான ஆளாக இருப்பாங்க, யாரும் தெரியலையே. வழக்கமாக மர்ம ட்ரோன் வந்து ராஜா ஐரோப்பாவை தான் ஆட்டி படைச்சிட்டு இருக்கோம். என்ன வர வர ஏலியன்கள் துருக்கியை கூட வந்து அட்டாக் பண்ண பார்க்குறாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். இது ஒன்று காசாவில் நடந்தது. இப்போ பெரிய ஃப்ளட்டும், ஃப்ளட்டுன்ற பாருங்க, புயல், மழை, காற்று தொடர்ந்து அங்கே ஒரு வார காலமாக மழை பொழிவும் காற்றும் அந்த டென்ட்டில் டெம்பரரியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரும் சிரமத்துக்குள்ளாகி இருக்கிறார்கள்ன்ற ஒரு பதிவும். இன்னொரு பதிவு நம்ம டெல்லி மும்பை எக்ஸ்பிரஸ் ஹைவேல நீங்கள் பெரிய பனிமூட்டம் அங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்லோ பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு அப்படியே வராங்க, டம்மு டம்முன்னு இடித்து மோதிட்டாங்க. நாலு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்களாம். மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வாகனங்கள் இந்த மாதிரி பனிமூட்டத்தில் தொடர்ந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு கூடுதல் தகவலோட இந்த பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன் நான். இது டெல்லியில் வந்து வீடியோ பதிவுங்க. மும்பை டெல்லி எக்ஸ்பிரஸ் ஹைவேல கடுமையான பனி மூட்டத்தினால அடுத்தடுத்த வெஹிக்கிள்கள் மோதி தொடர்ந்து நிறைய வெஹிக்கிள்கள் மோதி இருக்கிறது கூடுதல் தகவல். வழக்கம் வழக்கமாக இது வெளிநாட்டிலலாம் நம்ம பார்ப்போம், பனி படர்ந்த காலங்களில் பிரேக் சரியாக பிடிக்காது, விசிபிலிட்டி கரெக்டாக இருக்காது. இவங்க பாட்டு ஓவர் ஸ்பீடில் போய்ட்டு ஒன்று மோதிச்சோம்னா டம்மு டம்முன்னு அடுத்தடுத்து வந்து அடிச்சுட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையும் கூட. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.